Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் ஆடி மாதம் ஸ்பெஷலாக கேழ்வரகு கூழ் தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா எல்லா கோயில்லையும் அப்புறம் வீடுகள் கூட செய்து கொடுப்பாங்க. சாமியை நேர்ந்துக்கிட்டு நம்ம செய்கிறது வழக்கம். அதே மாதிரி நம்ம வீட்லேயும் செய்யலாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம ஒரு கிளாஸு போட்டாலே போதும், ரெண்டு மூணு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். வாங்க இந்த கேழ்வரகு கூழ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்து, இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் கேழ்வரகு மாவு எடுத்து தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுட்டேங்க. இப்போ நாம் காலையில் களி கிண்டுறதா இருந்தால் முதல் நாள் நைட்டே நம்ம ஊற வச்சிடணும். அப்போ தான் வந்து புளிச்சு ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுட்டு ஓவர் நைட்டு வந்து ஊற வச்சுருங்க. இந்த அளவு இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நம்ம கேழ்வரகு மாவு கரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில் நம்ம கூழ் காய்ச்சலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் மாவுக்கு நாலு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நாலு கிளாஸ் மாவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி கொதித்த உடனே நம்ம வந்து கரைச்சி வச்ச கேழ்வரகு மாவை ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றின உடனே கெட்டியாக ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டே இருங்க, இல்லைன்னா உடனே கெட்டியாயிரும். பாருங்கள், இப்போ போட்டோடனே பாருங்கள் அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரத்துலேயே கெட்டியாயிரும். இந்த கட்டி கட்டியாக இருக்கிறத வந்து நல்லா அமுக்கி விட்டு கிண்டி விட்ருங்க. இந்த மாவு வந்து வேகணும். கெட்டியாயிட்டினாலும் உடனே முடிஞ்சிருச்சு நம்ம ஆஃப் பண்ணிடக்கூடாது. இந்த மாவு கேழ்வரகு மாவு நல்லா வேகணும். பச்சை வாடை போய் நல்லா வேகணும். அது வரைக்கும் கிண்டி விடுங்க. கிண்டிட்டு இப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சாச்சு. இப்போ தட்டு வச்சு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து சாதம் வந்து வடித்த சாதத்தை நான் ஒரு கப்பு அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சாதம் இல்லைன்னா நீங்கள் அரிசி நொய்யி உடச்ச குருணை அரிசி கூட மொதல் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு சேர்க்கணும். அது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து டைம் லேட்டாகும். இதுன்னா வந்து டக்குன்னு நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு திருப்பி மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வச்சு வரைக்கும் மூடி வச்சுருங்க. அப்போனா உங்களுக்கு நல்லா கேழ்வரகு க இதோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். இடையில கிண்டி விட்டுக்கணும், இல்லைன்னா பிடிச்சிரும். சிம்மில் வச்சுட்டு நல்லா இப்போ பாருங்கள், இடையில கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கூழ் பக்குவத்துக்கு வந்துருச்சு. இது கெட்டியாக தான் இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் மோர் ஊற்றி கரைக்கணும்.
இப்போ கையை தண்ணி தொட்டு தொட்டு பாருங்கள். கையில் ஒட்டலைன்னா கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, கூழ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இது மறுநாள் காலையில் தான் நம்ம கூழ் கரைக்கணும். ஓவர் நைட் அப்படியே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம கூழ் கரைச்சிடலாம். நம்ம நைட்டே வந்து கிண்டி வச்சதெல்லாம் நல்லா பாருங்கள் கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிறத நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளை கூட கரைச்சி சாப்பிட்டுக்கலாம். நான் ஒரு கிணத்துல தேவையான அளவு போட்டுக்கிறேன். நீ இந்த சாதத்துக்கு பதிலாக நீங்கள் நொய், அதாவது அரிசி குருணை இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து நான் சாயங்காலம் கிண்டுறனால மத்தியானம் வடித்த சாதம் இருந்துச்சு, அதனால் நான் போட்டுக்கிட்டேன். ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு எனக்கு. இப்போ வந்து இதோட தயிர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் மூணு கரண்டி சேர்த்துக்கிறேன். இப்போ கரைச்சி விட்டுட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே க களி கிண்டும் போது, கேப்ப களி கிண்டும் போது நம்ம உப்பு போட்டிருந்தோம் இல்லையா, தேவைப்பட்டால் நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா கையிலே நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இதை நீங்கள் வந்து அப்படியே கெட்டியாக வச்சு குழம்பு வச்சு கூட சாப்பிட்லாம், களி மாதிரி சாப்பிட்லாம். நம்ம கூழ் கரைக்கிறனால நம்ம தண்ணி ஊற்றி கரைக்கிறோம். தயிரும் உப்பும் த இது தண்ணியும் ஊற்றி கொஞ்சம் குடிக்கிற பக்குவத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், கூழை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் சேர்த்துக்கிறேன். தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டலாம். இப்போ இது மேலே சாம்பார் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு சைடிஷாக மோர் மிளகா வச்சுருக்கேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஊறுகாய் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மோர் மிளகா, அப்புறம் சாம்பார் வெங்காயம், ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய். உங்களுக்கு எந்த மாதிரி ஊறுகாய் பிடிக்குமோ அதை வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த ஆடி மாதம் ஸ்பெஷலாக கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.